சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரைப் பற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுர்த்தி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாத பழங்கள் பார்க்க போகிறோம் ஆகஸ்ட் மாதத்துக்குரிய பலன்கள் ஒவ்வொரு மாதமும் எப்படி இருக்கும் எல்லா ராசினு பார்த்துட்டு வரோம் அந்த வகையில் இந்த ஆகஸ்ட் மாதமும் எல்லாருக்கும் நல்ல எல்லா ராசியினருக்குமே நல்ல ஒரு பலனை செய்ய இருக்குது அதை பற்றி இதுவாக பார்ப்போம் அது நம்மளோட சேனல் மூலமாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்க்ரைப் ஷேர் பண்ணுங்கள் ஆல்வர் ஆப்ஷனையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க முழுமையாக வீடியோ பாருங்கள் ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் ஏன்னா கடைசியில் லக்கண பலன் நட்சத்திர பலன் சொல்ல வரும் சரிங்களா அவருடைய பரார்ப்பு சொல்ல வரும் அதெல்லாம் முழு பலன் நீங்கள் அடைய போய் ஸ்கிப் பண்ணா பாருங்கள் நம்ம இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தில் கும்பராசிக்கு பார்க்கறோம் சரிங்களா கும்ப ராசி என்பது எப்பயும் பார்த்திங்கன்னா ஒரு மரியாதைக்குரியவர் போட்டு கூறிவர் தனித்திறம்பி வந்தவங்க அவங்களுடைய செயல்பாடு எப்பவும் வித்தியாசமாக தான் இருக்கும் எல்லாரோடையும் அவங்களுடைய செயல்பாடுகளும் வித்தியாசமாக இருக்கும் இப்போ ஆன்மீக நாட்டம் கொண்டவங்க ஆன்மீக பொதுநல சேவை கொண்டவங்க இதெல்லாம் கும்பராசியுடைய தன்மைகள் அது மாதிரி தான் இருப்பாங்க இப்போ இந்த கும்பராசி பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்திங்கன்னா சனி பகவான் அந்த ராசியிலே வக்கிரம் ரெண்டில் ராகு இருக்கார் நாலில் குரு செவ்வாயிருக்காங்க ஆறில் வந்து இப்போ புதன் சூரியன் ஏழில் சுக்குரன் எட்டில் வந்து கேது இருக்கார் அதோடு இல்லாமல் நம்ம அந்த அவங்களுடைய இந்த கோள்கள் சேர்க்கையோட அந்த சாரணி நம்ம பார்த்துக்கணும் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாங்க அப்படின்னு தான் பார்த்துக்கணும் ஏன்னா அந்த நட்சத்திரம் சார்ந்த விஷயங்கள் தான் இவங்க செய்ய முடியும் சரிங்களா அப்போது சனி நிற்கிறது பூராட்டத்தை நினைக்கிறார் ராகு உத்திரட்டாக நினைக்கிறார் குரு வந்து பார்த்திங்கன்னா மிருகசிரத்தில் நினைக்கிறாங்க செவ்வாய் ரோவில் நினைக்கிறார் புதன் ஆயுளியம் சூரியன் ஆயுளியம் சுக்கரன் உத்திரம் கேது அஸ்தம் இப்போது தான் ராசிநாதன் இப்போ கும்பராசிக்கு ஜெம்ம ஜெம்மசனின்னு சொல்லுவோம் இப்போ ஜெம்மசனியாக இருக்கும்பொழுது கண்டிப்பாக மன உளைச்சலை கொடுக்கும் எல்லாருக்குமே அது வந்து கும்பராசியில் செம்மசனியாக இருக்கும்போது தெரியும் தேவையில்லாத மன உளைச்சலாக இருக்கும் ஒன்றுமே இருக்காத விஷயம் ஏதோ ஒருத்தர் பேசிப்பிடா திட்டிப்டா நம்ம பிடிச்சவங்க பேசிட்டாங்க அப்படிங்கிற ஒரு மன உளைச்சலை கொடுக்கும் சிலவங்களுக்கு அந்த உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களில் ஏதோ ஒரு மன உளைச்சலை கொடுக்கும் அந்த மன உளைச்சலை இப்போ தீரப்போகுது ஏன்னா சனி வக்ரம் ஆகிட்டார் அப்போ வக்கரம் ஆகும்பொழுது யாருக்கெல்லாம் உடல்நிலை பிரச்சனை வந்து கஷ்டப்பட்டுருக்கீங்களோ அதுக்கு தீர்வு கிடச்சிடும் எந்த சொந்த பிறந்த உறவு எல்லாம் பிரிச்சோ அவங்க சேரக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும் அது கணவன் மனைவியில் பிரிவினை இருந்தாலும் சரி அவங்க சேர்கிறதுக்கு வரி வரைமுறைகளை கொடுக்கும் கனவுளுக்கு சண்டையாக இருக்குது ஒரு பிரச்சனையாகவே இருக்குது எப்போ எப்படி ஆகும்னு தெரியல டைவர்ஸ் வரையும் போதும் பயமாக இருக்கும் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வந்து இந்த மாதத்தில் சுகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது போல் என்ன ராகு இருக்கா பிரம்மாண்டமான ஒரு வருமானம் உண்டு வருமானம்லாம் ஒன்று குறையாது குறையாது வருமானங்கள் அதிகரிக்கும் ராகு இருக்கனால கண்டிப்பாக வருமானம் அதிகமாக தான் வரும் சரிங்களா அதே போல் நால குரு குடும்பங்களை யோகம் சொன்ன மாதிரி அப்போ நாலு வீடு வாசல் கட்டக்கூடிய அமைப்பு தனியாக வீடு வாசல் கட்டக்கூடிய அமைப்பு ஒரு வாடகை வீட்டில் இருந்தேன் சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இல்லை சொந்த வீட்டில் இருந்துக்கேன் சாமி பட்டாசு எங்கள் பேரில் விலங்கு இருக்குன்னா அது அது வந்து உங்கள் பேரில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை ஒரு பணக்காசு விஷயத்தில் ஒரு வயவாதி வாங்கலான்றேன் கண்டிப்பாக வாங்கலாம் விவசாய பணிகள் நல்லாயிருக்கும் கேணி மோட்டரோடு வாங்கலாம் கேணி ஒரு தோப்பு வாங்குறது இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு நடைபெறுங்க கும்பராசிக்கு அதேபோல் ஆறில் சூரியன் புதன் புதாய்த்தி யோகம் கண்டிப்பாக உத்தியோகம் படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கும் ஏன்னா கல்வியில் வந்து ஒரு நீர் வரைக்கும் போனாவே புதன் ஆர்த்தி யோகம் தான் செயல்படும் அப்போ ஆறில் இருக்கும்போது உத்தியோக சார்ந்தது இருக்கும்போது உங்களுக்கு கல்விக்கேற்ற வேலை ஏதோ ஒரு தனியார் நிறுவனத்திலையோ இல்லை அரசாங்க வேலையோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கும் சில பேர் வேலையை கிடைக்கலாங்கிற மாநாட்டில் இருப்பீங்க அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும் ஏழில் சுக்ரன் இருக்கார் கண்டிப்பாக திரும்ப சார்ந்த விஷயங்கள் உங்களை தேடி வரும் ஏன்னா ஜென்ம சனியில் சுப காரியங்கள் நடத்துவது மிகச்சிறந்தது காரியங்கள் வாய்ப்பு திரும்பம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் குழந்தை பார்க்கும் இதெல்லாமே நடக்கும் கண்டிப்பாக இதெல்லாம் நடந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த ஜெமசனியோடய பாதிப்புகளும் நிகழ்த்தி வராது ஸோ அதை அதை நீங்கள் செயல்படுத்துங்க சுப நிகழ்ச்சி நடத்துறது வந்து முடிஞ்சது ட்ரை பண்ணுங்கள் அது இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு அந்த விஷயங்கள் நடக்கும் சரிங்களா ஏழாம் அதிபதி யாரில் இருந்தாலும் ஆவணி மாதத்தில் வந்துடுவார் சிம்மத்தில் வந்துடுவார் ஆவணி வரும்போது கும்பராசி கண்டிப்பாக திரும்ப நடந்தே தீரும் அது யாரும் மாற்ற முடியாது இருந்தாலும் சரி பெண்ணாந்தாசி திரும்ப நடந்தே தீரும் போல் இந்த நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்துமே வந்து பொதுவான பலன்தான் நீங்கள் உடைய சுய ஜாதத்தை எடுத்துக்காங்க லக்கணம் உயிர் சந்திர உடல் தசா புத்திகள் நல்ல அதிர்ஷ்டம்னு பார்த்து இந்த கிரகம் தசா நடந்து புத்தி இந்த கிரகம் நடந்து பார்த்துக்கோங்க அதுக்கேற்றப்பறம் முடிவு எடுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்து வகையிலுமே எல்லாமே இருக்கும் அப்போது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு சனி வக்ரம் வருவது அருமையான ஒரு விஷயங்க உங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே அது தீர்ந்துடும் எந்தெந்த யார் யாரெலாம் உங்களுக்கு இறஞ்சிடந்தாங்களோ அவங்கள விளையிடுவாங்க எந்த பிரச்சனை உங்களுக்கு முடையாக இருந்துச்சோ அது நீங்கிடும் கண்டிப்பாக அதனால் நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம் ஆகஸ்ட் மாதம் அனைத்து விஷயமும் உங்களுக்கு நடைபெறுங்க அதே போல் இந்த யாரெல்லாம் கும்பலக்கணா பிறந்தீங்களோ கும்பலக்கணா பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா அரசாங்க உள்ள மாப்பிள்ளை தான் அமையும் அதே போல் இப்போ இப்போயும் பார்த்திங்கன்னா சனி வக்கரம இருக்கிறனால கண்டிப்பாக ராசிநாதன் வக்கரமாக இருக்கிறது ஒன்றும் வந்து பாதிப்பு ஏற்பட ராசிநாதனங்கிறனால பாதிப்பு ஏற்பட ஆட்சி பெற்ற இருக்கிறனால ஒன்றும் பாதிப்பு ஏற்படுறாது அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டில் ராக இருக்கார் ரெண்டில் ரெண்டாவது குரு வருமானம் வருமானத்துக்கு குறைவு இருக்காது கும்பராசியில் பிறந்தவங்க கும்பலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அதில் மூணாவது செவ்வாயில் முன்னேற்றம் அதாவது எடுத்தக்கூடிய முயற்சி அனைத்துமே வந்து உங்களுக்கு தின்னமாக வேலை செய்வீங்க நான்காவது சுக்கர வர்றார் வீடு வண்டி வாகனம் சேர்க்கை எல்லாமே எப்போவுமே வந்து கும்பகரத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டு அதே போல் பன்னெண்டாம் தேதி சனி வரனால செலவு யிட்டத்தை வந்து குறச்சிக்கணும் கும்பாராசி பிறந்தவங்களுக்கு என்ன பண்ணணும் செலவு ஐட்டத்தை கொஞ்சம் அதே போல் ஆறாம் தேதிபதியாக சந்திர வரனால மன மனம் சார்ந்த விஷயத்தில் தேவையில்லாத வந்து மனக்குழப்பத்தை ஏற்படுத்தியக்கூடாது அதுவும் வந்து அதுதான் விஷயம் வேறு ஒன்றும் கிடையாது ஏழாம் சூரியன் வருகிறார் கண்டிப்பாக அரசு சார்ந்த விஷயத்தில் அரசு சார்ந்த விஷயங்கள் ஆதாயம் உண்டு அதே போல் எட்டு ஒன்பதாம் தேதிபதியாக சுக்ரன் இருக்கிறார் அப்போ பாக்கி தேரக்கூடிய நிலையில் சுக்ரன் இருக்கார் இந்த மாதம் உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கார் கண்டிப்பாக பண வரவு சுக சுகமான வாழ்வு அப்படிங்கிறது இந்த அமையுங்க அதே போல் கும்பலக்கணத்தை பிறந்தவங்களுக்கு பத்தாம் செவ்வாய் செவ்வாய்றனால இடம் சார்ந்த விஷயங்களை தேடி வரும் வாங்கி போடுங்க போல் இடம் சார்ந்த விஷயம் மூலமாக லாபம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் பதினொன்றாம் தேதியாக குருவாரா கண்டிப்பாக பெரும் பணம் கைக்கு வரும் நாலாம் மதியில் நாளில் இருக்கிறனால உங்களுக்கு வீடு சார்ந்த அமைப்பில் பணம் கட்டுறதுக்கு உங்களுக்கு பணம் தேடி வருங்க ஒரு வீடு அமைப்பு கட்டக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க அதன் மூலம் அதனால் இந்த கும்பலக்கணத்தை பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி கும்ப ராசியாக இருந்தாலும் சரி நம்ம சோடிய பழங்கள் உங்களுக்கு பொருந்தோம் அதே போல் கும்ப ராசியில் நட்சத்திர பழம் பார்த்தீங்கன்னா அவிட்டம் ரெண்டு பாதம் இருக்கும் அவிட்டம் சதயம் பாதம் நாலு பாதம் போராட்டாதி மூணு பாதம் சரிங்களா இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அவிட்டத்தில் பிறந்தவங்களுக்கு முருக வழிபாடு செய்யுங்க கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்து சுகமும் பாக்கியும் கிடைக்கும் வீடு கிடைக்கும் வீடு தேங்கியிருந்தால் வீடு வாசலாம் வந்து நிறைவாயிரும் அதே போல் சதயத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல ராகு வருமானம் சூப்பராக இருக்குங்க சில நல்ல ராகு இருக்கனால வருமானம் கொழிக்கட்டி பறக்கும் வருமானம் வெளிநாடு வெளியூர் வெளிமானம் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதிக வருமானம் உண்டு காளியம்மனை வழிபாடு செய்யுங்க அதே போல் பூரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக குரு சாராக கண்டிப்பாக உங்களுக்கு சிவ வழிபாடு அதேபோல் ஜோதி வழிபாடு குரு வழிபாடு தட்சிணாமூர்த்தி வழிபாடு இதெல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எல்லா பிரச்சனையும் உடல்நிலை பிரச்சனையும் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடுங்க நீங்கள் எடுத்தக்கூடிய அளவுக்கு கடன் அடைச்சு நிம்மதிய அமைப்பு இருக்கும் நான் சொல்லக்கூடிய பரவாயில்லை செய்யுங்க நம்ம தனியாக வந்து நசல பண்ணுவீங்க வீடியோ போடுவோம் நீ அதில் பார்த்துக்கலாம் தற்போதைக்கு இங்கே வந்து இந்த இந்த மாற்றுக்கூடிய பொதுவான பலன் சொல்லியிருக்கேன் அது எப்படி இல்லாமல் தனிப்பட்ட ஜாதங்களும் இருக்குது அதையும் பார்த்துக்கோங்க வழிகாட்டுதல் பெறல எல்லாமே முடிவு எடுங்க நல்லாவே நடக்கும் அதே போல் தொடர்ந்து தொடர்ச்சியாக எனக்கு எல்லா ராசியிலும் நிறையா ஜாதங்கள் அனுப்புகிறீங்க அதில் அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை சொல்லி இந்த ஆகஸ்ட் மாதம் கும்ப ராசிக்கு அனைத்து வீருக்குமே செல்வ செழிப்போடு ஏற்றமான வாழ்வை கண்டிப்பாக கொடுத்துருங்க